நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் என்னை கைவிடவே இல்லை. எனக்கு ஞானத்தை கொடுத்தார், எனக்கு அறிவை கொடுத்தார், எனக்கு ஜனங்களை கொடுத்தார். நான் நம்புகிறேன், நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை கர்த்தரே எனக்கு தந்தார். எனக்கு தந்தவர் உங்களுக்கு தர மாட்டாரா? உங்க பிள்ளைகளுக்கு தர மாட்டாரா? இவ்வளவு தூரம் உயர்த்தின கர்த்தர் இனி கைவிட்டு விடுவாரா? இவ்வளவு பெரிய அற்புதத்தை உங்களுக்கு செய்து அவருடைய கரத்தினாலே மீட்டெடுத்த கர்த்தர் உங்களை எப்படி கைவிடுவார்? கர்த்தராகிய ஆண்டவர் இந்த ராத்திரி வேளையிலே யாரோ ஒருத்தரிடத்துல பேசுகிறார். எப்பிராயீமே, எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? நான் உன்னை கைவிட மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நீ கை பிடிச்சு நடக்க பழகுனதே என் கையில தான் பிடிச்சு நீ நடக்க பழகுன. உன்னை நடக்க பழக்குவித்த கர்த்தர் நான். நீ சாப்பிட்ட ஆகாரம், நீ உடுத்தின உடை, நீ படிச்ச படிப்பு, இது அத்தனையும் மனுஷன் கொடுத்ததில்லை. நான் தான் உனக்கு கொடுத்தேன், நான் தான் உன்னை வளர்த்தேன், நான் தான் உன்னை ஆதரிச்சேன். எத்தனையோ மரண கண்ணிகள் உனக்கு விரோதமாய் வந்துச்சு. மரணத்திற்கும் உனக்கும் ஒரு அடி தூரம் கூட இல்லை. நீ மரிக்க வேண்டியது. இதோ இவன் செத்துட்டான், இதோ இவன் முடிஞ்சிட்டான் அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்க இருக்கவே கர்த்தர் உங்களையும் என்னையும் ஜீவனை காப்பாற்றி இந்த நாள் வரைக்கும் கொண்டு வந்த அந்த கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நிச்சயமாய் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். கைகளை உயர்த்தி அப்பாவை பார்த்து சொல்லுங்க, நீங்க எனக்கு வேணும் ஆண்டவரே. முழு பலத்தோட கூட, முழு பலத்தோட கூட கையை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு நீங்க எனக்கு வேணும் ஆண்டவரே, நீங்க என்ன உயர்த்தினா போதும் ஆண்டவரே. முழு பலத்தோட சொல்லுங்க, அப்பா. எஸ் எஸ், உங்களுடைய கூக்குரலை கர்த்தர் கேட்கிறார், உங்க சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். இதோ நான் தீவிரித்து வருவேன், இதோ நான் தீவிரித்து வருவேன். உனக்கு விரோதமாய் இருக்கிற யுத்தங்களை நான் தடுத்து ஓய பண்ணுவேன். உனக்கு விரோதமாய் இருக்கிற யுத்தங்களை நான் தடுத்து ஓய பண்ணுவேன். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இஸ்ரவேல் ஜனமே, யாக்கோபின் வம்சத்தாரே, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. இந்த யுத்தத்தை நடப்பிக்கிறவர் கர்த்தர். கைகளை உயர்த்தி சத்தமாய் சொல்லுவோம், நீர் எங்களோடு கூட இருந்தால் போதும். ஹல்லேலூயா. எங்கள் தகப்பனே யெகோவா, நீங்க சாதாரணமானவர் அல்ல. எங்கள் தகப்பனே யெகோவா, நீங்க சாதாரணமானவர் அல்ல. முழு பலத்தோடு நீங்க சாதாரணமானவர் அல்ல. நீங்க சாதாரணமானவர் அல்ல. எஃபெக்ட். நீங்க சாதாரணமானவர் அல்ல. நீங்க சாதாரணமானவர் அல்ல. சொல்லுங்க கையை உயர்த்தி, நீங்க சாதாரணமானவர். சொல்லிட்டே, நீங்க சாதாரணமானவர் அல்ல. நீங்க சாதாரணமானவர் அல்ல. நீங்க சாதாரணமானவர் அல்ல. சொல்லிக்கொண்டே எங்கள் தகப்பனே எஃபெக்ட். நீங்க சாதாரணமானவர். சொல்ல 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 அந்த மகிமை கடந்து வரட்டும். எங்கள் தகப்பனே. எஸ் எஸ், எங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனை சாதாரணமானது தான் ஆண்டவரே. என் தேவை சாதாரணமானது தான் ஆண்டவரே. சொல்லுங்க சொல்லுங்க. இப்பொழுது எனக்கு முன்பாக எழும்பி நிற்கிற இந்த மகா பெரிய புயலை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், செருபாபேலே, உனக்கு முன்பாக இருக்கிற அந்த மலை சமபூமி ஆகும், சமபூமி ஆகும், சமபூமி ஆகும். கர்த்தருடைய பிரசன்னத்தினால் மலைகள் பர்வதங்கள் மெழுகு போல உருகி போகும். கைகளை உயர்த்தி எங்கள் தகப்பனே யெகோவா, நீங்க சாதாரணமானவர் அல்ல. சொல்லுங்க சொல்லுங்க, சொல்ல சொல்ல சொல்ல, எங்கள் தகப்பனே யெகோவா, நீங்க சாதாரணமானவர் அல்ல. முழு பலத்தோடு சொல்லுங்க பார்க்கலாம், நீங்க சாதாரணமானவர். எஸ் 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 எஸ். நன்றி அப்பா, நன்றி அப்பா. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்த அவருடைய கரத்தினால் ஆகும், அவருடைய கரத்தினால் ஆகும், அவருடைய கரத்தினால் ஆகும். சொல்ல சொல்ல அந்த மகிமை உங்க தலை மேல இருக்குது. இதோ உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற அந்த பிரச்சனையை கர்த்தர் தடுத்து நிறுத்துகிறார். இதோ உங்க குடும்பத்திற்கு விரோதமாக இருக்கிற மலை போல இருக்கிற அந்த பிரச்சனையை கர்த்தர் தடுத்து நிறுத்துகிறார். நீங்க சாதாரணமானவர். நீங்க ஹalleluya, ஆமென். அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன். அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு, இதை கண்டினியூ பண்ணுங்க, அப்படி இருக்கட்டும். எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, அப்பொழுது நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஹalleluya. ஆண்டவரை எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் பிடித்திருக்கிறது சாதாரணமான தேவனை அல்ல, சாதாரணமான தேவனை அல்ல. அவர் என்ன வேணாலும் செய்வார். அவர் எதை வேண்டும் என்றாலும் செய்வார். அவர் சொல்லுகிறார், என்னாலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்று. சத்தமா சொல்லுங்க, ஆமென், ஆமென். ஸோ 1999 ஒரு டுட்டோரியல், 10th fail ஆயிட்டேன். அப்போ எங்கள் பாஸ்டர் வந்து என்னை அந்த டுட்டோரியலில் கொண்டு போய் ஜாயின் பண்ணி விட்டார். எங்கள் பாஸ்டர் என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, டேய் நீ ஒரு 10த்தாவது நீ பாஸ் பண்ணாதான் உன்னை எங்கேயாவது நான் சேர்த்து விட முடியும், நீ ஒரு 10th மட்டும் எப்படியாவது கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணிடு அப்படின்னு சொன்னான். ஆனால் என்னமோ தெரியல, நம்ம மரமண்டைக்கு ஒன்றுமே ஏறவே இல்லை, புரியவே இல்லை. படிப்புக்கும் நமக்கு ரொம்ப தூரமாகவே இருந்துச்சு. அவங்க சொல்லிக் கொடுக்குறது எதையுமே புரிஞ்சிக்கவே முடியல. அவங்க எத்தனை டைம் சொன்னாலும் எனக்கு புரியல. அப்போ வந்து அந்த டுட்டோரியலில் ஒரு வாரம் முழுக்க அந்த டுட்டோரியலில் இருக்கிற டீச்சர் வந்து எனக்கு, நான் ஒரு 3 பாடம் ஃபெயில் ஆகிட்டேன். அவங்க நிறைய டீச் பண்ணாங்க. ஆனால் அவங்க ஒரு வாரம் முடித்த உடனே ஒரு எக்ஸாம் வச்சுட்டாங்க. அந்த எக்ஸாமில் நான் முட்டை மார்க் தான் வாங்கினேன். ஒரு பர்சன்டேஜ் கூட நான் தேரவே இல்லை. உடனே எங்கள் பாஸ்டர் அவங்க கூப்பிட்டாங்க. எங்கள் பாஸ்டர் வந்தார். அப்போ சொன்னார், அந்த டீச்சர் சொன்னாங்க, பாஸ்டர் இவனை கூட்டிகிட்டு போயிருங்க, இவனை எந்த டுட்டோரியலில் கொண்டு போய் 10th pass பண்ணணும்னு நினச்சாலும் இவன் பாஸ் பண்ண மாட்டான், இவனை படிக்க வைக்கிறது வேஸ்ட் பாஸ்டர் அப்படின்னு என் பாஸ்டருக்கு முன்னாடி சொன்னாங்க. ஸோ அப்போ தான் எங்கள் பாஸ்டர் ரொம்ப வருத்தத்தோடு என்னை கூட்டிகிட்டு போய் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் என்னை சேர்த்து விட்டார். சரி எங்கேயாவது நீ வேலைக்கு போ அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு நான் அதை நினைக்கிறேன், இன்றைக்கு திரும்பி பார்க்கிறேன். என்னுடைய கைகளில் மணலை அள்ளி சிமெண்ட் தரைக்கு மேலே போட்டு, எனக்கு அம்மா இல்லை ஆண்டவரே, எனக்கு அப்பா இல்லை, எனக்கு அம்மாவும் நீங்கள் தான், எனக்கு அப்பாவும் நீங்கள் தான், எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியல, என்னை யாருமே தூக்கி நிறுத்த முடியாது, ஆனால் நீங்கள் தான் எனக்கு இருக்கிறீங்கன்னு சொன்ன அந்த வார்த்தை கர்த்தருடைய காதுகளிலே போய் ஏறிற்று, ஏறிற்று.
ஏறிற்று. ஹல்லேலூயா. ஒரே ஒரு தீர்மானம் மட்டும் இன்னைக்கு இந்த அஞ்சாவது நாள்ல ஒரு தீர்மானம் மட்டும் எடுங்க. பிரதர் சிஸ்டர், நீங்க ஆண்டவரிடத்துல வந்து நிற்கிற வரைக்கும் அந்த அற்புதம் நடக்காது பிரதர். அந்த அற்புதம் நடக்காது பிரதர். நீங்க எங்க வேணாலும் சுத்துங்க, நீங்க யாரை வேணாலும் தேடுங்க, நீங்க எவ்வளவு வேணாலும் காணிக்கை கொடுங்க பிரதர். காணிக்கையினால ஆண்டவருக்கு வந்து உங்க காணிக்கையை விட நீங்க தான் பிரதர் முக்கியம், நீங்க தான் பிரதர் முக்கியம். அதான் மார்த்தாளை பார்த்து மார்த்தா வந்து ஆண்டவரிடத்துல போய் சொல்றா, ஆண்டவரே என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க வந்ததுல இருந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு நான் எவ்வளவு உழைக்கிறேன், நான் எவ்வளவு உழைக்கிறேன். மரியாளை பாருங்க, ஒரு வேலை கூட செய்யாம வந்து இப்படி உட்கார்ந்துருக்காளே அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேகம் காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். பிரதர் சிஸ்டர், என்னுடைய அன்பு தாயே தகப்பனே, நீங்க நிறைய காரியத்தை கூட கவலைப்படுறீங்க. உங்களுக்கு ரொம்ப டென்ஷன், நீங்க ரொம்ப யோசிக்கிறீங்க, நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்க. இங்க இருக்கிற நிறைய பேர் நைட்டு இரவானா தூக்கம் கூட உங்களுக்கு தூரமா போயிடுச்சு. நீங்க ஒழுங்கா சாப்பிட்றதில்ல, நீங்க ஒழுங்கா துணி கூட உடுத்துறதில்ல, அவ்வளவு தூரம் நீங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ ஏன் என்ன மறந்த, நீ என்ன ஏன் மறந்த? நான் செய்யலையா? இதுவரையில் என்னுடைய அதிசயத்தை ஒண்ணு கூட நீ பார்க்கலையா? அற்புதத்தை ஒண்ணு கூட பார்க்கலையா? இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருந்த நீ கீழே கிடந்த உன்னை இவ்வளவு தூரம் உயர்த்தி வச்சிருக்கிறது நான் தானே உன்னை உயர்த்தி வச்சிருக்கிறேன். இங்க இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர், நீங்க ஒரு காலத்துல ஒண்ணும் இல்லாம தானே இருந்தீங்க, நீங்க ஒண்ணும் இல்லாம தானே இருந்தீங்க. ஆனா ஒண்ணும் இல்லாம இருந்த உங்களை வளர்த்துனது யார் தெரியுமா? உங்களை ஆதரிச்சது யார் தெரியுமா? உங்களை தட்டி கொடுத்தது யார் தெரியுமா? இவ்வளோ பெரிய ஆசீர்வாதமும் வந்திருக்கிறது உங்க திறமையினாலே அல்ல, கர்த்தராகி ஆண்டவர் உங்க மேல வச்ச தயவுனால தான் இத்தனை காரியத்தை கொடுத்த கர்த்தர் இனி கொடுக்க மாட்டாரா? இனி கொடுக்க மாட்டாரா? ஆண்டவர் அப்பதான் அங்கலாய்ப்பா கேட்கிறாரு, இது வரைக்கும் கொடுத்தேன்ல, இப்ப ஏன் நீ கவலைப்படுற? ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவருக்கு உங்க ஊழியத்தை விட, உங்களுடைய ஊழியத்தை விட ஆண்டவருக்கு யாரு தான் அவசியம் அப்படின்னு சொன்னா நீங்க தான் அவசியம், நீங்க தான் அவசியம். அதான் என் பையன் பெரிய பதவியில் இருக்கிறான், பெரிய பதவியில் இருக்கிறான், ஸ்பெஷல் கெஸ்டாக அவனை கூப்பிட்டுருக்காங்க, லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு முன்னாடி அவன் ப்ரீச் பண்றான், இதா பாருங்க, அதான் என் பையன், அதான் என் பையன். அவங்க அம்மா அப்பா நெஞ்சில் தட்டி சந்தோஷப்படலாம், என் பையன் பெரிய ஆள், என் பையன் பெரிய ஆள். பையன் மேடையிலேருந்து இறங்கி வரும்போது அப்பா அங்கே நின்றுட்டு இருக்கிறாரு. அந்த பையன் அப்பான்னு பார்த்தும் அவரை கண்டுக்காமலே போயிட்டான்னா அவருடைய அப்பாவுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்காது. நீ என்னதான் மேடையில் ஏறினாலும், நீ எத்தனை பேருக்கு முன்னாடி பெரிய ஆளாக தெரிஞ்சாலும், அப்பாவுக்கு என்ன தேவை தெரியுமா? மேடையிலிருந்து இறங்கி வரும்போது அப்பாவை பார்த்த உடனே, அப்பா அப்பா அத்தனை பேருக்கு முன்னாடியும் வச்சு நல்லா இருக்கீங்களாப்பா? இந்த ஒரே ஒரு வார்த்தை பிள்ளை மகன் அப்பாட்ட கேட்டா போதும், அப்பாவுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்க மதிப்பா இருக்கலாம், நீங்க மரியாதையா இருக்கலாம், நீங்க நல்லா இருக்கிறத ஆண்டவருக்கு சந்தோஷமான்னு கேட்டா கண்டிப்பா சந்தோஷம், கண்டிப்பா சந்தோஷம். ஏன்னா அவருடைய ரத்தத்தால சம்பாதிக்கப்பட்டவங்க அந்த நீங்க தானே. உங்களை அல்லாமல் வேற யாரை ஆண்டவர் உயர்த்த போறாரு? உங்களை அல்லாமல் வேற யாரு ஆண்டவருக்கு இருக்கா? தீயோர் மேலேயே நல்ல மழையை வர்ஷிக்க பண்ணுகிற கர்த்தர் உங்க மேலையும் என் மேலையும் நல்ல மழையை வர்ஷிக்க பண்ண மாட்டாரா? கண்டிப்பா செய்வாரு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மகனே மகனே மகனே, உன்னுடைய உயர்வெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. ஆனா நான் ஒன்னே ஒன்று மட்டும் எதிர்பார்க்கிறேன், ஒன்னே ஒன்று மட்டும் எதிர்பார்க்கிறேன். நீ அப்பான்னு என்ன மனசார கூப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு? இந்த சத்தத்தை கேட்குற நிறைய பேர் மனசார மனசார தேவைக்காக போய் நின்னீங்க பிரதர், கஷ்டத்துக்காக போய் நின்னீங்க பிரதர், தேவைன்னு போகும்போது போய் நின்னீங்க. ஆனால் ஒரு நாளாவது I love யூப்பா, நான் உங்களை நேசிக்கிறேன்ப்பா, எனக்கு எவ்வளோ தந்திருக்கிறீங்கப்பா, என்ன மாதிரி யாருமே என்ன மாதிரி ஒரு துரோகம் இருக்க முடியுமா ஆண்டவரே? நான் எவ்வளோ மோசமானவன் தெரியுமா? இந்த ஜெபத்தில் இந்த சத்தத்தை கேட்குற நீங்க எவ்வளோ மோசமானவங்க தெரியுமா? யாருக்குமே தெரியாது. நீங்க எவ்வளவு மோசமானவங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஏன் அப்படின்னா நீங்க இவ்வளவு மோசமானவங்கன்னு ஆண்டவர் யாருக்குமே காமிச்சு கொடுக்கல, காமிச்சு கொடுக்கல. நீங்க நல்லவங்களா நடிக்கிறது மாதிரியா ஆண்டவர் மற்றவங்களுக்கு முன்னாடி உங்களை நல்லவங்களாகவே காமிக்கிறாரு. ஆனா இங்க இருக்கிற நிறைய பேருடைய கை எவ்வளவு அசுத்தம் தெரியுமா? சிந்தை எவ்வளவு அசுத்தம் தெரியுமா? எவ்வளவு மோசமான வாழ்க்கை. ஆனா இத்தனையும் மறைச்சதற்கு பிற்பாடு கூட ஒரு நாளாவது ஆண்டவருக்கு முன்னாடி போய் நின்று கவலைன்னு போகும்போது ஏன் ஆண்டவரேன்னு திட்டுறீங்கல்ல, இஸ்ரவேல் ஜனங்களை மாதிரி நீ எங்க ஆண்டவரே இருக்கிறீங்கன்னு கேட்குறீங்கல்ல, ஏன்னா இத்தனை நாள் எப்படி ஆண்டவர் வச்சிருக்கீங்க, அவன் முன்னாடி என்னை எப்படி வெட்கப்படுத்தலான்னு பின்மாறி போறதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்களே, கத்தரை திட்டுனீங்கல்ல. ஆனா ஒரு நாளாவது ஆண்டவருக்கு முன்னாடி போய் நின்று இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறமும் இத்தனை சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறமும் என்னை இது வரைக்கும் நீங்க கைவிடலையேப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பான்னு மனசார ஜெபம் பண்ணி மனசார அழுது மனசார மன்னிப்பு கேட்டு சாரிப்பான்னு கேட்டு எத்தனை நாளாச்சு? யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் இடைப்பட்டு கொண்டே இருக்கிறார். மகளே, வேற ஒன்றும் என்கிட்ட வேண்டாம், நான் உன்னை இதுக்காக நேசிக்கவே இல்லை, நான் உன்னை இதுக்காக தெரிந்து கொள்ளவே இல்லை. நீ என்கிட்ட எப்படி இருந்த, நீ என்கிட்ட எப்படி இருந்த, உன் இளம் வயதின் பக்தியை நான் திரும்ப நான் நினைக்கிறேன். நீ எங்க போன, நீ எங்க போன, நீ எப்ப வருவேன்னு நான் உனக்காக ஏங்கிட்டே இருக்கிறேன்.
ஏங்கிட்டே இருக்கிறேன். 1000 பேர் இருக்கலாம், ஆனா உங்களை மட்டும் ஆண்டவர் என்னமோ இன்னைக்கு தேடுறாரு. இந்த ஜெபத்துல இருக்கிற ஏதோ ஒரு வாலிப தம்பியை தேடுறாரு, தங்கச்சியை தேடுறாரு. மகன், நான் உன்னை தப்பு வச்சேன், நான் உன்னை பெரிய ஆபத்திலிருந்து தப்பிச்சேன். உனக்கு பதில் உன் ஃப்ரெண்டு மாட்டினான், உனக்கு பதில் இன்னொருத்தர் மாட்டினாங்க. அந்த இடத்துல நீ சிக்க வேண்டியவன், நீ மாட்ட வேண்டியவன். ஆனா அந்த இடத்துல என்னமோ தெரியல, உன் அம்மாவுடைய ஜெபம், உன் அப்பாவுடைய ஜெபம், உன் போதகருடைய ஜெபம் உன்னை காப்பாற்றி உன்னை அந்த இடத்துல இருந்து கர்த்தர் தப்பிச்சு வந்திருக்கிறாரு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, என்ன இவ்வளவு பெரிய தப்பிச்ச கர்த்தரை நீ ஏன் மறந்த? நான் உன்னை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தையே வச்சிருக்கிறேன், உன்னை கொண்டு ஒரு பெரிய நோக்கத்தையே வச்சிருக்கிறேன். மோசே இளம் வயதிலே அவனுக்கு மரண கட்டுகள் எத்தனை வந்த போதிலும் நான் அவன் மேல ஒரு திட்டத்தை வச்சிருந்ததுனால அவனுடைய உயிரை காப்பாத்தினது போல உன் மேலையும் பிறக்கும் போதே ஒரு திட்டத்தை நான் வச்சிருந்தேன். மகளே, உன் மேல ஒரு திட்டத்தை வச்சிருந்தேன். ஆனா எத்தனையோ டைம் பிசாசு உன்னை கொல்லணும்னு முயற்சி எடுத்தான். அத்தனையிலிருந்தும் இன்னைக்கு வரைக்கும் உன் ஜீவனை காப்பாத்தி நான் வச்சிருக்கிறேன். உன் மேல இருக்கிற தரிசனம் நிறைவேறணும்னு ஆசைப்படுறவங்க கைகளை மேல உயர்த்தி, நீங்க மட்டும் எனக்கு போதும் ஆண்டவரே. சத்தமா சத்தமா முழு பலத்தோட பின்னாடி இருக்கிறவர்கள் வரையிலையும் கர்த்தர் உங்களை மறுபடியும் அலங்கரிக்க போறாரு. கர்த்தர் உங்களை மறுபடியும் அலங்கரிக்க போறாரு. முழு பலத்தோட சொல்லுங்க, ஏசப்பா நீங்க எனக்கு போதும். சொல்ல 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 அந்த மகிமை. எஸ் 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 எஸ், ஆமென். இதைத்தான் ஆண்டவர் நிறைய நாளா எதிர்பார்த்தே இருந்தார். இதைத்தான் ஆண்டவர் நிறைய நாளா எதிர்பார்த்தே இருந்தார். நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. உன் கிரியை நான் அறிஞ்சிருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மரியாதளிக்காததை நான் அறிஞ்சிருக்கிறேன். நீ நல்ல பிள்ளைப்பா, நீ நல்ல பிள்ளைப்பா. நீ என்னை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கவே இல்லை. நீ எந்த இடத்துலையும் என்னை மறுதளிக்கவே இல்லை. இவ்வளவு நடந்தும் என்னை பார்த்து ஒரு கேள்வி கூட நீ கேட்கல. ஆனா ஆண்டவர் என்னமோ தெரியல, இந்த சபையின் இடத்துல ஒரு வார்த்தையை மட்டும் பேசுறாரு. நீ ஃபர்ஸ்ட் நேசிச்சது மாதிரி நீ என்ன நேசிக்கல. கர்த்தர் சொல்றாரு, உன்னிடத்துல இருக்கிற ஒண்ணுமே எனக்கு வேணாப்பா. நீ என்னத்தை கொடுத்து என்னை திருப்திப்படுத்துவ? நீ பணத்தை கொடுத்து திருப்திப்படுத்துவியா? நீ காரை கொடுத்து திருப்திப்படுத்துவியா? நீ என்னத்தை கொடுத்து திருப்தி பண்ணுவ? எதை கொடுத்து நீ திருப்தி பட முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாமே உனக்கு நான் தந்தது, எல்லாமே நான் தந்தது. ஆனா ஆண்டவர் ஒண்ணு மட்டும்தான் கேட்கிறாரு, உன்னுடையது எதுவுமே எனக்கு வேண்டாம், ஆனா நீ என்னிடத்துல வரணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. ஒப்பு கொடுக்கிறவங்க மட்டும் கையை மேல உயர்த்தி, சத்தமா கையை மேல உயர்த்தி முழு பலத்தோட ஜெபிங்க, ஆண்டவரே நான் வர்றேன், நான் வர்றேன் ஆண்டவரே, நான் வர்றேன் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவே, என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவே, என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவேன். இப்ப சொல்லுங்க, உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா. உப்பாவை பார்த்து நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்ம. எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்ம. திரும்ப திரும்ப நம்புங்கப்பா, நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்ம. சத்தமா உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா. எல்லாரும் உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா. நானும பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம்முன் நிறுத்தணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம்முன் நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன.
ஆராதிப்பே இந்த பட்டணத்துல எத்தனையோ பேர் ஆண்டவர் நம்பினார். ஆனா ஆண்டவர் நம்பி நம்பி நிறைய பேரை ஏமாந்து போனார். நிறைய பேர் ஆண்டவர் நம்புற அளவுக்கு இல்லை. நிறைய பேர் ஆண்டவர் நம்புற அளவுக்கு இல்லை. இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் எத்தனை பேர் வேண்டும் என்றாலும் உங்களை நம்பலாம், உங்களை நம்பலாம். என் ட்ரெஸ்ஸை பார்த்து நான் நல்லவன் நீங்கள் சொல்லலாம், நான் பைபிளை தூக்குறதை பார்த்து நான் நல்லவன் சொல்லலாம். ஆனால் சாட்சி வந்து உலகத்தில் இருக்கிறவனிடத்துல அல்ல. யாரிடத்துல வாங்கணும் தெரியுமா? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனு, இவனை போல யாரும் இல்லைன்னு நீங்க யார்கிட்ட சாட்சி வாங்கணும்? சத்தமா சொல்லுங்க. யார் உங்களை நம்பணும்? கேட்கல. வாலிப தம்பியை யார் நம்பணும்? யார் நம்பணும்னா கர்த்தர் நம்பணும். சிலர் வந்து ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு என்ன பண்றோம்னு யாருக்குமே தெரியலன்னு நினைக்கிறாங்க. மொபைலில் அவ்வளோ தூரம் பார்த்துட்டு கிறிஸ்டியை டெலிட் பண்ண உடனே யாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறாங்க, யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உலகத்தில் இருக்கிற யாருமே பார்க்கலன்னாலும் ஆண்டவருடைய கண்ணை யாராலும் என்ன பண்ண முடியாது. இந்த சத்தத்தில் எத்தனை வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க இருக்காங்கன்னு தெரில. நிறைய அம்மா அப்பாங்க இருக்கீங்க. ஆனால் எனக்கு ஒரு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, இங்கே எத்தனை வாலிபர்கள் இருக்கீங்கன்னு தெரில. ஆனால் இருக்கிற வாலிபர்கள், இந்த சத்தத்தை கேட்கிற வாலிபர்களுக்கு சொல்கிறேன், மகன், எல்லாருடைய கண்ணையும் மறைச்சிடலாம்டா, எல்லாருடைய கண்ணையும் மறைச்சிடலாம் மகன். உனக்கே உனக்கே உன் தலை மேலே நீ மண்ணை அள்ளி வாரி போட்டுறாத. கர்த்தர் உனக்கு மாணிக்கத்தை வச்சிருக்கிறாரு, கர்த்தர் உனக்கு மாணிக்கத்தை வச்சாரு. ஆனா நீ மண்ணுக்காக ஆசைப்பட்டு, நீ மண்ணுக்காக விருப்பப்பட்டு மாணிக்கத்தை வேண்டான்னு விட்டுறாத. இன்னைக்கு எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிடலாம், இன்னைக்கு யாருமே வேண்டான்னு நினைக்கலாம். ஆனா கொஞ்ச நாள் தாண்டினதற்கு பிற்பாடு நீ வருத்தப்படுகிற அளவுக்கு உன் வாழ்க்கை அமைஞ்சிடக்கூடாது.